வவுனியாவை உலுக்கிய இளைஞரின் மரணம், வெளியான அறிக்கை. முல்லைத்தீவு கொக்குத்தொடுவாய் மனித புதைகுழி உயிரிழப்புக்கான காரணம் கண்டறிவு. யாழில் 14 வயது சிறுமி பாலியல் துஷ்பிரயோகம், புலம்பெயர் நாட்டிலிருந்து வந்தவர் கைது. தென்னிலங்கையில் தொடரும் பதற்றம், துப்பாக்கி சூட்டில் ஒருவர் பலி. மாணவர்கள் கையடக்க தொலைபேசி பாவிக்க தடை, ஜனாதிபதியிடம் கடிதம். அகமதாபாத் விமான விபத்திற்கான காரணம், CEOவின் அதிர்ச்சியளிக்கும் அறிக்கை. தொடர்வென விரிவான செய்திகள். வவுனியா கூமாங்குளம் பகுதியில் கடந்த வெள்ளிக்கிழமை மரணித்தவர் மாரடைப்பு காரணமாகவே மரணமடைந்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. குறித்த விடயத்தை சட்ட வைத்திய அதிகாரி MDR Nayakaratne தெரிவித்துள்ளார். இது தொடர்பான அறிக்கை நேற்றைய தினம் வெளியாகியுள்ளது. கடந்த வெள்ளிக்கிழமை இரவு வவுனியா கூமாங்குளம் பகுதியில் மோட்டார் சைக்கிளில் சென்ற நபரொருவர் வீதியில் விழுந்து மரணமடைந்திருந்தார். இதன்போது அப்பகுதியில் பயணித்த போக்குவரத்து காவல்துறையினரே குறித்த மரணத்திற்கு காரணம் என தெரிவித்த ஒரு குழுவினர் குழப்பத்தில் ஈடுபட்டதுடன் காவல்துறையினர் மீதும் தாக்குதல் நடத்தப்பட்டது. மரணம் தொடர்பில் விசாரணை செய்ய சென்ற காவல்துறையினர் மீது அப்பகுதியில் குழுமியிருந்தவர்கள் தாக்குதல் நடத்தியதாகவும் அதில் 5 காவல்துறையினர் காயமடைந்ததுடன் காவல்துறையினர் 2 மோட்டார் சைக்கிள்கள் மற்றும் கெப்ரக வாகனம் ஒன்றும் சேதமடைந்துள்ளது. இந்த நிலையில் அப்பகுதியில் மரணித்தவரின் உடற்கூற்று பரிசோதனை வவுனியா வைத்தியசாலையில் சட்ட வைத்திய அதிகாரி MDR Nayakaratne முன்னிலையில் இடம்பெற்றுள்ளது. இதன்போது மரணித்தவரின் உடலில் புதிய காயங்கள் எதுவும் இல்லை எனவும், வலது காலில் பழைய வடுக்கள் காணப்படுகின்றதெனவும், இதயத்தின் முன்புற பகுதியில் கடுமையான இரத்த உறைவு உருவாக்கம் காணப்படுகின்றதெனவும், இதயத்தின் தசை பகுதி மற்றும் இரத்த மாதிரி கொழும்பிற்கு ரசாயன பகுப்பாய்விற்காக அனுப்பி வைக்கப்பட்டுள்ளதுடன் மாரடைப்பு காரணமாகவே அவர் மரணமடைந்துள்ளதாகவும் தெரிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. முல்லைத்தீவு கொக்குத்தொடுவாய் மனித புதைகுழி அகழ்வில் கண்டெடுக்கப்பட்ட 52 மனித எலும்பு தொகுதிகளில் உயிரிழந்தவர்களில் பெரும்பாலானவர்கள் இளவயதினர் என்பது கண்டறியப்பட்டுள்ளது. அவர்களில் பெரும்பாலானவர்கள் வெடிப்பு காயங்களால் உயிரிழந்துள்ளமையும் துப்பாக்கி சூட்டுக்கு இலக்காகியுள்ளமையும் பகுப்பாய்வில் கண்டறியப்பட்டுள்ளது. கொக்குத்தொடுவாய் மனித புதைகுழி கடந்த ஆண்டு ஜூன் மாதம் 29ஆம் தேதி அடையாளம் காணப்பட்டது. குழாய் நீர் பொருத்தும் நடவடிக்கைகளுக்காக மேற்கொள்ளப்பட்ட அகழ்வு பணிகளின் போது முல்லைத்தீவு கொக்குத்தொடுவாய் பிரதான வீதியோரத்தில் இந்த மனித புதைகுழி அடையாளம் காணப்பட்டது. அதன் தொடர்ச்சியாக அகழ்வு நடவடிக்கைகள் முன்னெடுக்கப்பட்டன. முல்லைத்தீவு நீதிமன்றம் முல்லைத்தீவு சட்ட மருத்துவ அதிகாரி வாசுதேவ மற்றும் யாழ்ப்பாணம் சட்ட மருத்துவ அதிகாரி பிரணவன் ஆகியோரின் கண்காணிப்பு மற்றும் பங்கு பற்றுதல்களுடன் தொல்லியத்துறை பேராசிரியர் ராஜோமதேவ தலைமையிலான குழுவினரால் மேற்கொள்ளப்பட்ட அகழ்வு நடவடிக்கையில் 52 மனித எலும்பு தொகுதிகள் அங்கிருந்து மீட்கப்பட்டன. அத்துடன் ஆடைகள், துப்பாக்கி ரவைகள் உட்பட வேறு தடய பொருட்களும் மீட்கப்பட்டிருந்தன. இந்த நிலையில் கொக்கு தொடுவாய் மனித புதைகுழி அகழ்வில் கண்டுபிடிக்கப்பட்ட எலும்பு தொகுதிகளின் பகுப்பாய்வு அறிக்கையில் இறந்தவர்கள் ஏன் இறந்தார்கள், என்ன காரணத்தால் இறந்தார்கள், அவர்களின் வயது எத்தனை போன்ற விவரங்கள் உள்ளடக்கப்பட்டுள்ளன. மீட்கப்பட்ட எலும்பு தொகுதிகளில் 31 பெண்களுடையவை என்றும் 21 ஆண்களுடையவை என்றும் கண்டறியப்பட்டுள்ளது. இறந்தவர்களின் வயது எல்லை 12 முதல் 53 வயது வரை உள்ளது. அதே நேரம் பெரும்பாலானவர்கள் 13 முதல் 30 வயதுடையவர்கள் என்று கணிக்கப்பட்டுள்ளது. 32 பேரின் உயிரிழப்பிற்கு வெடிப்பு சம்பவம் அல்லது வெடிப்பு காயம் காரணமாக உள்ளது. துப்பாக்கி சூட்டில் காயத்தால் 7 பேர் உயிரிழந்துள்ளனர். வெடிப்பு சம்பவம் மற்றும் துப்பாக்கி சூடு காரணமாக 12 பேர் உயிரிழந்துள்ளனர். பெரும்பாலான உயிரிழப்புகள் வெடிப்பு காயங்களால் ஏற்பட்டுள்ளன என்பது பகுப்பாய்வில் கண்டறியப்பட்டுள்ளது. புலம்பெயர் நாட்டிலிருந்து யாழ்ப்பாணத்திற்கு வருகை தந்த ஒருவர் 14 வயதுடைய சிறுமியை பாலியல் துஷ்பிரயோகத்திற்கு உட்படுத்தியதாக கூறப்படும் நிலையில் அவர் கைது செய்யப்பட்டுள்ளார். ஆலயத்திற்கு சென்ற சிறுமியுடன் பாலியல் துஷ்பிரயோகத்தில் ஈடுபட்டமை தொடர்பில் பாதிக்கப்பட்ட சிறுமி பெற்றோருடன் சுன்னாகம் போலீஸ் நிலையத்திற்கு சென்று முறைப்பாடு செய்திருந்தார். முறைப்பாட்டின் பிரகாரம் விசாரணைகளை முன்னெடுத்த போலீசார் குறித்த நபரை கைது செய்து விசாரணைகளுக்கு பின்னர் மல்லாகம் நீதவான் நீதிமன்றில் முற்படுத்திய நிலையில் குறித்த நபரை 14 நாட்களுக்கு விளக்கமறியலில் வைக்குமாறு மன்று உத்தரவிட்டுள்ளது. மேரிகம ஏக்கர் 20 பகுதியில் உள்ள துரியன் தோட்டம் ஒன்றில் அத்துமீறி நுழைந்த நபர் ஒருவர் மீது தோட்டத்தின் காவலாளி துப்பாக்கி சூடு மேற்கொண்டதாக தெரிவிக்கப்படுகிறது. இச்சம்பவத்தில் படுகாயமடைந்த நபர் மீரிகம போதனா வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்ட நிலையில் சிகிச்சை பலனின்றி உயிரிழந்துள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. துப்பாக்கி சூட்டை மேற்கொண்ட காவலாளி மற்றும் சம்பவத்தின் பின்னணி குறித்து மேலதிக விசாரணைகள் முன்னெடுக்கப்படுகின்றன. சம்பவம் தொடர்பாக மீரிகம போலீசார் விசாரணைகளை ஆரம்பித்துள்ளனர். பாடசாலை செல்லும் மாணவர்களிடையே கையடக்க தொலைபேசியின் பாவனையை தடை செய்ய வேண்டும் என கோரி வடபிரதேச நல்லொழுக்க சம்மேளனத்தினரால் ஜனாதிபதிக்கு கடிதம் ஒன்று அனுப்பி வைக்கப்பட்டுள்ளது. அந்த கடிதத்தில் குறிப்பிடப்பட்டுள்ளதாவது: இந்த நாட்டில் தற்போது புகைப்பொருள் பாவனை குறைவடைந்திருப்பதை காணக்கூடியதாக உள்ளது. ஆனால் போதைப்பொருள் பாவனை அதிகரித்து செல்வதை காணக்கூடியதாக உள்ளது. இதனை கட்டுப்படுத்துவதற்கு நாம் பாடசாலை மட்டத்திலும் கிராமங்களிலும் செயற்பட்டு வருகின்றோம். ஆனால் போதை பாவனை குறைவடைவதை காணக்கூடியதாக தெரியவில்லை. இதனால் கூடுதலாக பாதிப்படைவது இளம் சந்ததியினர், குறிப்பாக மாணவர் சமுதாயமாகும். மேலும் இப்படி இருக்கும் பொழுது ஒரு படி மேலாக தற்பொழுது மாணவர்களிடையே கையடக்க தொலைபேசியின் பாவனையும் காணக்கூடியதாக உள்ளது. இந்த பாவனையை பாடசாலை மாணவர்கள் மட்டில் மட்டுப்படுத்த வேண்டியது காலத்தின் கட்டாயமாகும். தாங்கள் ஸ்ரீலங்காவை துப்புரவு செய்ய முன்வந்ததை மனதார பாராட்டுகின்றோம். இதனை போல் கையடக்க தொலைபேசியின் பாவனையை மாணவர்களிடையே துப்புரவு செய்ய வேண்டும். அதற்கான சில ஆலோசனைகளை முன்வைக்கின்றோம். அவையாவன: பொது இடங்களில் புகைப்பொருள் பாவித்தால் தண்டிக்கப்படுகின்றார்களோ அதேபோல் பாடசாலை செல்லும் மாணவர்கள் 18 வயதிற்குட்பட்டவர்கள் கையடக்க தொலைபேசி பொது இடங்களில் பாவித்தால் தண்டிக்கப்பட வேண்டும். குறிப்பிட்ட மாணவர்கள் வீட்டில் கையடக்க தொலைபேசி பாவிப்பதனை கண்டால் மாணவர்களின் பெற்றோர்களை தண்டிக்க வேண்டும். பிரத்யேக வகுப்பு நடாத்தும் ஆசிரியர்கள் போன் மூலம் வகுப்பு எடுத்தால் அந்த ஆசிரியரை தண்டிக்க வேண்டும். கையடக்க தொலைபேசி பாவனையை மாணவர்களிடையே தடை செய்ய வேண்டும். இதற்கு காரணம் பெற்றோருக்கு தெரிந்த விடயங்கள் எல்லாம் இந்த போன் மூலம் மாணவர்கள் அறிகின்றனர். ஆகவே கையடக்க தொலைபேசி பாவனையை தடை செய்ய வேண்டும் என குறிப்பிடப்பட்டுள்ளது. ஏர் இந்தியா விமான விபத்து தொடர்பாக முதற்கட்ட அறிக்கை தொடர்பில் ஏர் இந்தியாவின் தலைமை நிர்வாக அதிகாரி விளக்கமளித்துள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. கடந்த ஜூன் 12ஆம் தேதி குஜராத் மாநிலம் அகமதாபாத்திலிருந்து லண்டன் நோக்கி புறப்பட்ட ஏர் இந்தியா விமானம் புறப்பட்ட சில நிமிடங்களில் மருத்துவக் கல்லூரி விடுதியின் கட்டடத்தில் விழுந்து விபத்தை சந்தித்தது. இதில் விமான ஊழியர்கள் உட்பட 242 பேர் பயணித்ததில் பயணி ஒருவர் மட்டும் உயிர் பிழைக்க 241 பேர் உயிரிழந்திருந்தனர். இந்த விமான விபத்திற்கான காரணம் குறித்து விசாரணை நடத்தப்பட்டு வந்த நிலையில் விமானத்தின் கருப்பு பெட்டியில் இருந்த தரவுகள், விமானிகளிடையே நடைபெற்ற உரையாடல் பதிவுகள் உள்ளிட்டவை ஆய்வு செய்யப்பட்டன. இதன் அடிப்படையில் கடந்த ஜூலை 12ஆம் தேதி முதற்கட்ட அறிக்கையை விமான விபத்து புலனாய்வு அமைப்பு வெளியிட்டது. இதில் விபத்திற்கு விமானிகள் தான் காரணம் என்பது போல் அறிக்கை உள்ளதாக தெரிவித்து இந்திய விமானிகள் சங்கம் இந்த அறிக்கைக்கு கண்டனம் தெரிவித்தது. இதைத் தொடர்ந்து ஏர் இந்தியா விமான தலைமை செயல் அதிகாரி கேம்பல் வில்சன் அறிக்கை ஒன்றை வெளியிட்டுள்ளார். இது தொடர்பில் அவர் வெளியிட்டுள்ள அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளதாவது: விமான விபத்து தொடர்பான முதற்கட்ட அறிக்கையில் விமான இயந்திரங்களின் அல்லது பராமரிப்பில் எந்த பிரச்சினைகளும் இல்லை. அத்தனை கட்டாய பராமரிப்பு பணிகளும் முடிக்கப்பட்டுள்ளன என குறிப்பிடப்பட்டுள்ளது. அத்தோடு எரிபொருள் தரத்திலும் எந்த பிரச்சனையும் இல்லை. விமானிகள் தங்கள் கட்டாய முன்பயண மூச்சு பரிசோதனையில் தேர்ச்சி பெற்றனர். அத்தோடு அவர்கள் மருத்துவ நிலையிலும் எந்த பிரச்சனை இல்லை. ஏர் இந்தியாவின் அனைத்து விமானங்களும் சோதனை செய்யப்பட்டதில் அவை அனைத்தும் சேவைக்கு தகுதியானவை என கண்டறியப்பட்டது. முதற்கட்ட விசாரணையில் விபத்திற்கான எந்த காரணமும் அடையாளம் காணப்படவில்லை. எந்த பரிந்துரைகளும் இல்லை. விசாரணை இன்னும் முடிவடையாததால் அனைவரும் எந்தவித முன்கூட்டியே முடிவுகளை எடுப்பதை தவிர்க்குமாறு கேட்டுக்கொள்கின்றேன். முழுமையான மற்றும் விரிவான விசாரணையை நடத்துவதற்கு தேவையான அனைத்தையும் விசாரணைகள் அதிகாரிகள் பெற்றிருப்பதை உறுதி செய்ய நாங்கள் தொடர்ந்து அவர்களுடன் ஒத்துழைப்போம் என தெரிவித்துள்ளார்.